தற்போது வெளியிடப்பட்டிருக்க இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ப்ளஸ் டூ ஒன் ரிசல்ட் மொபைலில் மூணு மெத்தட் மூலியமாக எளிமையாக நீங்களே பார்க்கலாம். பார்ப்பது எப்படி? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொபைலில் ஏதாவது ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாரில் டிஎன் ரிசல்ட்டுன்றதை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா வர மொதல் website T N board result, T N result dot N I C dot இன்ற வெப்சைட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுமே இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். அதில் ஹெச்எஸ்சி ப்ளஸ் ஒன் தேர்வு முடிவுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நியூன்றதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணதுமே உங்களுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், பதிவு எண் சரியாக பார்த்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உங்கள் டேட் ஆஃப் பர்த், பிறந்த தேதியை சரியாக பார்த்து என்ட்ரு பண்ணுங்கள். கீழே மதிப்பெண் பெறுங்கன்றதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுமே உங்களுக்கான ரிசல்ட் ஷோவாக ஆரம்பிச்சு. அடுத்த மெத்தட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ப்ளே ஸ்டோர் ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாரில் டிஎன் ஹெச்எஸ்சி ப்ளஸ் ஒன் ரிசல்ட்டுன்றதை டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணதுமே டிஎன் ஹெச்எஸ்சி ப்ளஸ் ஒன் ரிசல்ட்டுன்ற ஃபஸ்ட்டு ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருக்கனால ஓப்பன்றதை கொடுக்குறேன். கிளிக் பண்ணதுமே இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். அதில் வியூ your ரிசல்ட்டுன்றதை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வெப்சைட்டில் யூஸ் பண்ண அதே மெத்தட் தான். ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அடுத்ததாக உங்கள் டேட் ஆஃப் பர்த் சரியாக பார்த்து என்ட்ரு பண்ணி கெட் மார்க்குன்றதை கிளிக் கிளிக் பண்ணதுமே உங்களுக்கான ரிசல்ட்டு ஷோவாக ஆரம்பிச்சிடும். பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த மெத்தட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள்கிட்ட உமங் ஆப் இருந்ததுன்னா ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஓப்பன் பண்ணதுமே தமிழ்நாடு போர்டு ரிசல்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றது பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் இப்போ டென்த்துக்கு ரிசல்ட் பார்க்கணுமா, ப்ளஸ் ஒன் ரிசல்ட் பார்க்க ரெண்டு ஆப்ஷன் ஷோ ஆகும். அதில் நம்ம இப்போ ப்ளஸ் ஒன்னுக்கு ரிசல்ட்டை தான் பார்க்க போகிறனால ப்ளஸ் ஒன்றதை கிளிக் பண்ணுவோம். பண்ணதுமே உங்களுக்கு registration number, date of birth சரியாக பார்த்து என்ட்ரு பண்ணி கீழே கெட் மார்க்குன்றதை கிளிக் பண்ணு. கிளிக் பண்ணதுமே உங்களுக்கான ரிசல்ட்டு ஷோவாக ஆரம்பிச்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. நன்றி.